தினம்தோறும்ளக்கேற்ற நல்ல எண்ண இதயத்தின் திப்பு திமுக என்ற பெயரில் திமுக தலைவர்களின் சொத்து மற்றும் ஊழல் பட்டியலை இரண்டு பாகங்களாக பாஜக தலைவர் அண்ணாமலை கடந்த ஆண்டு வெளியிட்டார் திமுக ஃபைல்ஸ் பாகம் மூன்று என்ற பெயரில் ஆடியோ டேப்புகளை அண்ணாமலை வெளியிட்டு வருகிறார் முதலில் டூ ஜி ஊழல் வழக்கு விசாரணை தொடர்பாக திமுக எம்பிடிஆர் பாலு முன்னாள் டிஜிபி ஜாஃபர் சேட் இடையிலான தொலைபேசி உரையாடலை அண்ணாமலை வெளியிட்டார் இரண்டாவதாக முன்னாள் மத்திய அமைச்சர் ஆர் ராசாவுடன் ஜாஃபர் சேட் பேசும் ஆடியோவையும் வெளியிட்டார் அந்த வரிசையில் மூன்றாவது ஆடியோ டேப்பை அண்ணாமலை இன்று வெளியிட்டார்

அது கண்ட்ரா வந்து உங்களுக்கு டிஎம்கேக்கு வந்து டிஎம்கே மாவட்டத்தின் முக்கான ஒரு அக்கௌண்ட் ஆரம்பித்து அதில் ஒரு ரூபா பிடிச்சிங்க சரிங்க சார் இருந்து மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி ரூபா வரைக்கும் சரிங்க சார் அதே மாதிரி இதுக்கு அந்த முறை அடிக்கிற வரைக்கும் ஒரு இருபத்தாயிரத்து ரூபா பில் வச்சிருங்க சரிங்க சார் அதே மாதிரி இதுக்கு இந்த ஒன் பேஜ் விளம்பரம் கொஞ்சம் தலைவர் திரும்ப வந்தப்படறேன் சரிங்க சார் அதுக்கு ஒரே ஷோக்கில் ஒரு ஒரு ரூபா லிக்விட் ப்ளேஸ் பண்ணிடுவோம் சரிங்க சார் இது மூணு வச்சுக்கிட்டு டு ஷோ தட் வந்து எதற்கு பேங்க் அக்கௌண்ட் ஆர் தி கேஷ் டெய்லி நான் வந்து பொதுமக்கள்கிட்டயோ மற்றவங்க வேண்டியங்கள்டையோ தமிழ்நாட்டில் வந்து வசூல் பண்ணி மாவட்ட வளர்ச்சி வச்சிருக்கேன் வச்சிருக்கேன் டெபாசிட் வச்சிருக்கேன் இதான் எவ்வளோ சரிங்க சார் ஐடென்டிக்கல் இன்சூரன்ஸ் ஃபார் தி டைரிஸ் கரெக்ட் கரெக்ட் நான் இதே மாதிரி ஹேண்ட் பண்ணிருக்கிற ஆள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஏவா வேலு கூட்டம் முகம் பொன்முடி வேலு பொன்முடிக்கு இந்த விழுப்புரத்துக்கு மாநாட்டு கொடுத்துருக்காங்க விழுப்புரம் ஏவா வேலு தென்ன கேசி பண்ணுங்க சார் சரிங்க சார் அதனால மேக்ஸிமம் எல்லாமே பார்ட்டி தான் பார்ட்டிக்கு நான் வந்து எதிர் வந்து செலவு பாருங்க சொல்லிட்டு செலவு பாத்துக்கா அப்புறம் கொடுத்துருந்தேன் அளவு ஒரு இடத்துல திருச்சி மாநாடுன்னு வருது சரிங்க சார்

சார் ஓ சார் அவன் வேற ஜன வேற எதுக்கு போயிருக்கான் சரிங்க அப்புறம் காலில் சிஎம் கேட்டாங்க போச்சு நீங்க சொன்னது அப்படியே சொன்னேன் இன்னைக்கு வேறதான் போயிருக்காங்க இன்னைக்கே முடிச்சிடலாம் சொல்லி அப்படின்னா சொல்லிருக்கேன் சார் இப்போ பேசுறேன் வேற சொல்லலாம் இருக்கீங்க நான் வரேங்க சார் கூப்பிடறேங்க மத்தியில் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் திமுக அங்கம் வகித்த போதுதான் டூ ஊழல் புகார் தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்தியது பொய்யான பிளான்களை போட்டு சிபிஐ விசாரணையை அவர்கள் எப்படியெல்லாம் திசை திருப்பினார்கள் வேண்டிய நிறுவனங்களுக்கு அலைக்கற்றையை அமைச்சர் எப்படி ஒதுக்கீடு செய்தார் என்பன போன்ற விஷயங்கள் இந்த உரையாடல் மூலம் தெரியவரும் எல்லா விஷயங்களையும் மூடி மறைத்துவிட்டனர் இன்னும் ரகசியங்கள் வெளிவரும் என அண்ணாமலை கூறியுள்ளார்